நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப ஆவலோட நீண்ட காலமாக ஒரு எதிர்பார்ப்பில் எல்லாரும் இன்றைக்கு வரைக்கும் எதிர்பார்ப்பில் இருந்துகிட்ருக்கிறோம். என்ன அப்படின்னா, முக்கியமாக நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறது, போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணையை ரத்து பண்ணுவாங்களா அல்லது இதே நடைமுறையை இப்போ இருக்கிற அரசாணையை நான் சொல்கிறேன், இந்த அரசாணையை இருக்க விட்டு போட்டித் தேர்வு நடத்த போகிறாங்களா அப்படிங்கிறதா. நான் ஏன் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன்னா, எப்படியும் ரத்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிற அதிகபட்ச 90% நம்பிக்கையில் நிறைய பேர் இருந்துகிட்ருக்குறாங்க. நான் கூட நம்ம சேனலில் சில நாட்களுக்கு முன்பு கொஞ்ச ரொம்ப நாளாகவே வந்து அதை ரத்து பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க, காலதாமதம் ஆயிடுச்சு, ஒரு கருணை அடிப்படையாவது அந்த அரசாணையை ரத்து பண்ணிவிட்டு பணி நியமனம் மேற்கொள்வாங்க அப்படின்னு வந்து போட்டுருந்தேன். ஏன்னா காலதாமதம் கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிடுச்சு. போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணையை அதை வந்து கொண்டு வந்தும் கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகள் ஆக போகுது. சரிங்களா? நீண்ட இடைவெளியில் வயது வந்து அதிகமாகிடுச்சு. அதனால் ஒரு மனசாட்சியோடு அவங்க வந்து ரத்து பண்ணுவாங்க அல்லது போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணையை ரத்து பண்ணிவிட்டு அது பதிவு மூப்பு அடிப்படையிலோ அல்லது மார்க் அடிப்படையிலோ ஏதோ ஒரு வேறு முறையை பின்பற்றி ஒரு நியாயமான விஷயத்தை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் வந்து இப்போவும் ஒரு கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்கிறோம், எதிர்பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? என்ன அப்படின்னா, திடீர்னு தேர்வு அறிவித்து சிலபஸ் ரெடி பண்ணி திடீர்னு 3 மாதத்தில் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக ஏமாந்துருவோம். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக 7-8 ஆண்டுகளாக காத்திருக்கிறவங்களை கடுமையான அடியாக அது வந்து இருக்கும். என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் மேஜரை கவனமாக பார்த்து படிச்சுட்டு வர்றது நல்லது. அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சிலபஸ் விட்ட பின்னாடி கூட. சரிங்களா? அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். அமைச்சர் கூட, கல்வி அமைச்சர் கூட, தற்போது இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் கூட ஒரு நடுநிலைமை மாதிரி தான் பேசியிருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட கருத்து திறமையான ஆசிரியர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போ வந்து இன்னொரு தேர்வுங்கிற மாதிரி ஒரு அவருக்கு மனசுக்குள்ளே இருக்கிறதா சொல்கிறேன். அப்போ இன்னொரு தேர்வு வைக்கிறதா என்ன நியாயம் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அவருடைய தனிப்பட்ட கருத்து அது. சரிங்களா? நாம் வந்து உஷாராக யாரையும் நம்பாமல் உஷாராக இருந்துக்கிறது வந்து நல்லது.
அதுதான் இந்த வீடியோ பதிவு. அதனால் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், கடைசி நேரத்தில் 8 ஆண்டு 7-8 ஆண்டுகளாக காத்திருக்கிறவங்க ஏமாந்துட வேணாம். படிச்சுட்டு வந்தால் தப்பிச்சிக்குவோம். இல்லையா திடீர்னு 3 மாதத்துல எக்ஸாமு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உறுதியாக தோக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். எவ்வளோ திறமையான இருந்தாலும் சூழல் அதை நம்ம நம்பிக்கையில் அவநம்பிக்கையில் தேர்வு வைக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம்னா ஏமாந்து போயிடுவோம். ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. தேர்வு வைக்கணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது, என்னுடைய நோக்கம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ் பண்ணோம், எவ்வளோ வயசாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேர்வுக்காக பயந்து வந்து இந்த வீடியோ பதிவு போடல. தேர்வு வச்சா நீங்கள் வந்து சிலபஸை முன்கூட்டியே தயவு செஞ்சு சொல்லிடுங்க அப்படின்ட்டு தான் சொல்கிறோம். அதை அவங்க வந்து சிலபஸும் சொல்ல மாட்டேன்றாங்க. காலதாமதம் ஆகிட்டுருக்கு. அரசாணையும் வந்து எப்படி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா தான் வந்து வயது ஆகுது, பணி நியமனம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு வந்து அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருந்தார். அவருக்கு அந்த இரக்க மனப்பான்மை இருந்திருக்கு. அதனால் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அரசு என்ன மேற்கொள்ள போகுது அப்படிங்கிறது வந்து தெரியல. சரிங்களா? நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, போட்டித் தேர்வு வைக்கணுங்கிறது நோக்கம் கிடையாது, என்னுடைய நோக்கம் கிடையாது. காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு. திடீர்னு விட்டால் இந்த 7-8 ஆண்டுகளாக பாவப்பட்டு கிடக்குறீங்களா, தோற்று ஏமாந்து போயிருவீங்க. அதனால் வந்து உஷாராக அவங்க அவங்க மேஜரை படிக்கிறது நல்லது. அப்படி ஒரு வேலை நீங்கள் சொல்கிற மாதிரி பேப்பர் 1க்கு வேணுன்னா அந்த போட்டித் தேர்வுக்கு உண்டான அரசாணையை ரத்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து 5 அவங்க வந்து பேப்பர் 1ல் TET வந்து எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டு தான் அதே கொஷினை தான் மீண்டும் கேட்கணும். பேப்பர் 1ஆக பொறுத்த வரைக்கும் இன்னொரு தேர்வு வச்சா அதே கொஷினாக தான் கேட்கணும், அதே இருக்கிற சிலபஸ் தான் கேட்கணும். கேட்காதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேணுன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று வந்து ஆட் பண்ணலாம். பேப்பர் 2க்கு வேணால் ஒரு விஷயம் இருக்குது. பேப்பர் 2வில் இங்கிலீஷ் மேஜர்காரங்க என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு பேப்பர் 2வில் இங்கிலீஷ் மேஜரில் 150 வினாக்கள் TETக்கு 150 வினாக்களுக்கு அதில் 30 ஆங்கிலம் கேட்குறாங்க இல்லைங்களா, இங்கிலீஷ் மேஜர் படிச்சவங்க 30 ஆங்கிலுக்கு 3 அல்லது 2 அல்லது 5 வினாக்கள் மட்டும் இங்கிலீஷில் அட்டன் பண்ணிட்டு மீதியெல்லாம் தமிழ்லேயே அட்டன் பண்ணிட்டு அவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு வந்து சர்டிஃபிகேட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சோசியலில் 60 கொஷின் அட்டன் பண்ணிடுறான், தமிழ்லையும் அட்டன் பண்ணிடுறான். இங்கிலீஷை வந்து தொடல்னா கூட பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அவங்க. ஆனால் ஆங்கிலவாதியார், ஆங்கில ஆசிரியர் அப்படின்னு வந்து சொல்லிக்கிற மாதிரிலாம் இருக்கிறாங்க. நான் வந்து அந்த மாதிரி இருக்குது சூழல். ஏன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் வந்து சில வித்தியாசங்கள் இருக்குது. நான் தெளிவாக சொல்ல வர்றது என்ன புரிதலுக்கு சொல்கிறேன்னா, 150 வினாக்களில் 30 வினாக்களுக்கு ஆங்கிலத்தில் 5 வினாக்கள் அல்லது 2 வினாக்கள் 3 வினாக்கள் மட்டும் அட்டன் பண்ணிட்டு மீதி இருக்கிற 120 வினாக்களுக்கு சோசியல்லே மனப்பாடம் பண்ணி 60 கொஷின் அட்டன் பண்ணிடுறோம். தமிழை அட்டன் பண்ணிடுறோம். மேஜரில் மனப்பாடமே செஞ்சு கிட்டத்தட்ட 82 டச் பண்ணிட்டு எலிஜிபிள் சர்டிஃபிகேட் வாங்கிடுறாங்க. நான் உங்கள் சிந்தனைக்கே வர்றேன். அவன் ஆங்கில ஆசிரியரா அல்லது சமூக அறிவியல் ஆசிரியரா தமிழ் ஆசிரியரா, இவன் ஆங்கில ஆசிரியருக்கு வந்து தகுதியானவனா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கேள்விக்குறியான விஷயம். இது உண்மை, உங்கள் மனசாட்சிக்கே நான் வந்து சொல்கிறேன். அவனை இங்கிலீஷ் கொஸ்டின் கொடுத்து அட்டன் பண்ணி சொன்னால் அவன் 30 கொஸ்டினுக்கு 3 2 அட்டன் பண்ணிட்டு மற்றதை மனப்பாடம் பண்ணி எழுதிட்டு எலிஜிபிலிட்டி அவன் வாங்கிட்டான், அவனும் TET pass அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவனை ஒரு இங்கிலீஷ்க்கு ஒரு வார்த்தை ஒரு 10 நிமிஷம் ஆங்கிலத்தில் பேச சொன்னா கூட அவன் பேச மாட்டான், 5 நிமிஷம் பேச சொன்னா கூட அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அது கொஞ்சம் டவுட்டு செகண்ட் பேப்பருக்கு. அதனால் பேப்பர் 1க்கு வேணால் வாய்ப்பு இருக்குது ரத்து பண்ணுறதுக்கு. இன்னொரு தேர்வு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் காலதாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான், படிச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. அவ்வளோதான், நன்றி.